சின்ன குறிப்பிடம்.
சின்ன குறிப்பிடம்.
முதற் பிரிவு மூவொரு இறைவன் பேரில் எல்லாவற்றிற்கும் தலைவராய் இருப்பவர் யார்?
கடவுள்.
எத்தனை கடவுள்?
ஒரே கடவுள்.
அவர் கடவுள் இயல்பில் ஒருவராய் இருந்தாலும் வகையிலே எப்படி இருக்கிறார்?
மூவராய் இருவராய் இருக்கிறார்.
மூவொருவராய் இருக்கிறார் என்பதற்கு பொருள் என்ன?
ஆள் வகையிலே மூன்று ஆட்களாய் இருக்கிறார் என்று பொருள்.
அந்த மூன்று ஆட்களுக்கும் பெயர் என்ன?
தந்தை, மகன், தூய ஆவியார்.
தந்தை கடவுளா?
கடவுள்.
மகன் கடவுளா?
கடவுள்.
தூய ஆவியார் கடவுளா?
கடவுள்.
மூவரும் மூன்று கடவுளா, ஒரே கடவுளா?
ஒரே கடவுள்.
எப்படி ஒரே கடவுள்?
இந்த மூன்று ஆட்களுக்கும் ஒரே ஞானம், ஒரே மனம், ஒரே வல்லமை, ஒரே கடவுள் இயல்பு இருப்பதனால் மூவரும் ஒரே கடவுள்தான்.
அவர்களுக்குள்ளே வல்லமை, மகிமை முதலான குணங்களில் வித்தியாசம் உண்டா?
இல்லை. மூவரும் எல்லாவற்றிலும் சமமாய் இருக்கிறார்கள்.
இப்படி மூவொரு கடவுளாய் இருப்பவருக்கு முக்கிய குணங்கள் எத்தனை?
6.
ஆறும் சொல்லு.
முதலாவது, இறைவன் தாமாய் இருக்கிறார். இரண்டாவது, தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார். மூன்றாவது, உடல் இல்லாமல் இருக்கிறார். நான்காவது, அளவில்லாத எல்லா நன்மைகளின் நிறைவாக இருக்கிறார். ஐந்தாவது, எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆறாவது, எல்லாவற்றிற்கும் மூல காரணமாய் இருக்கிறார்.